கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னே தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம கார்த்தி வந்து ஆனந்த்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த தகவல் வந்து ஐஸ்வர்யாவுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஐஸ்வர்யா வந்து ரியாட்ட வந்து சொல்கிறாங்க. ரியாக்கு வந்து ஐஸ்வர்யா வந்து ஐடியா கொடுக்குறாங்க. இப்போ ஆப்போசிட்டில் இருக்க மீனாட்சி தான் ஒரே ட்ரம்ப் கார்டு, அவளை தூக்கிட்டு எங்கேயாவது போ அப்படின்னு சொல்லும்போது ரியா வந்து என்டையராக வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. மீனாட்சி நீங்கள் தானே மீனாட்சி, ஆனந்தோட ஒய்ஃப் தானே, உங்களை தேடி யாரோ வந்திருக்காங்க, ஒருவேளை பாட்டி வந்திருப்பாங்களோன்னு சொல்லி வாசலில் வந்து குடுகுடுன்னு வந்து வெட்டி பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ரியா வந்து பின்பக்கமாக அது மாதிரி பண்ணதுனால அவங்க அசந்து வந்து தூங்கிடுறாங்க. ஒரு இடத்த கூட்டிகிட்டு வந்து ரியா வந்து அப்படியே வந்து மீனாட்சியை வந்து கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஆனந்த் வந்துடுறாங்க. என்ன தகவலுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ரியா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம கார்த்திகே, என்ன கார்த்தி வெடி ஆதாரம் கிடச்சிச்சு போல இருக்கு, இதை வச்சு ஆட்டத்தையும் மாற்றிடலான்னு முடிவு பண்ணிட்டியா? நான் தான்ப்பா இங்கே எல்லாத்தையும் தீர்மானம் பண்ணணும், நீ இது மாதிரிலாம் பண்ணவே முடியாது. இப்போதைக்கு மீனாட்சி அண்ணி என்கிட்ட இருக்கா, நீ தேவையில்லாமல் ஏதாவது வீடியோ எடுத்து காட்டணும்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது இதே எப்படி நான் நம்ப முடியும், உன்னை வீடியோ கால் மூலியமாக காட்டிடுறாங்க அந்த இடத்துல. போதுமா இப்போ அந்த வீடியோ காட்டினேன்னு வச்சுக்கிங்க, நான் என்ன பண்ணுவேன், மீனாட்சியை பத்திரமா அமுச்சு வச்சுருவேன். நீ எதுக்காக என்ன போராடி வீட்டை விட்டு துரத்தணும்னு ஆசைப்படுற? அண்ணியும் அண்ணனும் சேர்ந்து வாழணும் தானே நினைக்கிறேன், அப்புறம் என்றைக்குமே நடக்க முடியாமல் போயிடும் பார்த்துக்க. எனக்கு ஆனந்த் இல்லைன்னா வேற யாராவது வந்து கிடைப்பாங்க, ஆனால் உனக்கு அப்படியெல்லாம் இருக்காதே, நீ நல்லவன் கார்த்தி, இப்போ என் வலிக்கு வசமாக வந்து சிக்கி தான் ஆகணும், வேறு வாய்ப்பு இல்லை, என்ன கத்துனாலும் கத்த முடியாத அளவு சூழ்நிலை உனக்கு அப்படின்னு சொல்லும்போது சரி எந்த விஷயத்தையும் சொல்ல இல்லைண்ணே, அது இப்போதைக்கு முக்கியமான விஷயமா இல்லை, நான் அப்புறமேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்திக் மட்டும் கீழே இறங்கி வந்துகிட்டே இருக்காங்க. தீபா வந்து கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஃபோன் அடித்து கேட்டோன்னா நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம தீபா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. கார்த்தி உடனே வந்து கடுப்பாயிடுறாங்க. என்னங்க ஆச்சு, இப்போதைக்கு இந்த விஷயத்தை யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கோங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அபிராமி அம்மா வந்து தீபா கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, ஏதோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கார்த்தி இருக்காருல்ல, எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பாப்புல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அம்மா வர போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது பாட்டி வந்து உண்மையிலேயே வந்து காரில் வந்து மாதம் வந்துகிட்டு இருக்காங்க, இந்த மண்டபத்துக்கு தான் வராங்க போல இருக்கு. அந்த இடத்துல கார்த்தி வந்து எங்கே ரியா இது மாதிரி வச்சிருப்பான்னு தெரியாமல் அப்படியே தேடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரியா வந்து திருப்பி மண்டபத்துக்கு வந்து வந்துட்டாங்க. ஏண்டி உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சோறுன்னு எதுவுமே கிடையாதா, ஏண்டி தேவையில்லாம வந்து எங்கள் அண்ணி வாழ்க்கையை வந்து பிரச்சனையாக்குற, எங்கள் அக்காவை ஏண்டி தூக்குன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்குள்ளே உன் வீட்டுக்காரன் எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாரா, உன்னை போல தான் ஒரு வாழ்க்கை வந்து கிடைக்கணும்னு நானும் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ மீனாட்சி வந்து என்கிட்ட இருக்கா, நீங்கள் யாரும் என்கிட்ட வாலாட்ட முடியாது, நான் ஜெயிக்கிற திமிரில் அப்படி தான் வந்து கண்ட மாரிக்கு நான் செய்வேன், உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. உன் வீட்டுக்காரன் என்ன சொன்னான் என்கிட்ட, இன்னைக்குள்ள நான் வீட்டை விட்டு துரத்தி உன்னை முகத்தில் கறியை பூசுறேன்னு சொன்னான், ஆனால் கடைசியில் பார்த்தியா உன் முகத்தில் தான் கறியை பூசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரியா. ஒவ்வொரு ஆர்டரில் ஆட்டத்துக்கெல்லாம் என் வீட்டுக்காரர் கண்டிப்பாக வந்து முடிவு கட்ட தான் செய்வாருங்கிற மாதிரி அதிரடி மாசாக பேசுகிறாங்க. ஒரு பக்கம் வந்து ரியா வந்து ஐஸ்வர்யா ரூம்குள்ளே வந்து வராங்க.
ஏய் சிறப்பாக வந்து செஞ்சுட்டேன், அதெல்லாம் ஓகே தான், இப்போ மீனாட்சி நீ எங்கே வச்சிருக்கேன்னு சொல்லு அப்படின்னு கேட்டோன்னே, மீனாட்சியா இப்போதைக்கு யார்கிட்டையும் எதுவும் நான் சொல்கிற மாதிரி இல்லை, ஐடியா கொடுத்ததே நான் தான், நீ ஐடியா கொடுத்துருக்கலாம், ஆனால் என் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய சுச்சுவேஷனில் நான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் நான் யார்கிட்டையும் சொல்கிற மாதிரியே இல்லை. பார்த்துக்க ஐஸ்வர்யா, நீ எனக்கு விசுவாசியாக தான் நடந்துப்ப, ஆனால் இந்த விஷயத்த நான் யார்கிட்டையும் வந்து எதுவும் சொல்லி லீக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், என் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய கேள்வி ஆகிடும், ஆனந்தை விட்டு கொடுக்க நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி இருந்தாலும் வந்து இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே பாட்டிக்கிட்ட நீ ஆசீர்வாதம் வாங்கிடுவ, அதுக்கப்புறம் நீ மீனாட்சி வெளியில் விட்டு தானே ஆகணும். அதுக்கப்புறம் கார்த்தி இந்த வீடியோ ஆனந்துக்கிட்ட காட்டினா என்ன பண்ணுவ? மீனாட்சின்னு ஒருத்தர் இருந்தால் தானே அவளை பத்திரமா வந்து அனுப்பிச்சு வைக்க போகிறேன். என்னது மீனாட்சி அக்காவை அனுப்பிச்சு வைக்க போறியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாவே பாட்டமாயிட்டாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, ஆமாம் என் வாழ்க்கையில் நான் நிரந்தரமாக வந்து ஆனந்த கூட இருக்கணும்னா மீனாட்சின்னு ஒருத்தி இருக்கவே கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் அது மாதிரி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேவலமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பாட்டி வந்து மாதம் வந்து மண்டபத்துக்கு வாசலில் வந்து இறங்குறாங்க. என்ன மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா, பிஸ்னஸ்லாம் எப்படி போகுதுன்னு நம்ம வேதவழி பாட்டி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கேன், பிஸ்னஸும் பிரமாதமாக போகுது, அபிராமி நீ எப்படி இருக்க, நீ வந்துட்டல்லம்மா, இனிமேல் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மூத்தவரே எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து கேட்குறாங்க. அவங்களும் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன சேட்டை எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கியா ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் உங்க எல்லாட்டேருந்து நல்ல பதிலாக தான் எதிர்பார்க்குறேன், எப்போ வந்து ப்ரெக்னென்ட் ஆவீங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க அந்த இடத்துல. கூடிய சீக்கிரங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக எல்லாரும் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. அம்மா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் அப்பாவையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, ஊரில் அறுவடை நான் இருக்கணும் இல்லை அப்பா இருக்கணும், ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் தானே வர முடியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உங்கள் அப்பாவுக்கு இங்கே வரணும்னு தான் ஆசை, ஆனால் எல்லாரையும் மேய்ச்சி வேலை வாங்கணும்னா உங்கள் அப்பா அங்கே தானே இருக்கணும், அதனால தான் உங்கள் அப்பா அங்கே இருக்காரு, நான் இங்கே வந்திருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ராஜா தாத்தா பற்றி பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ரெஸ்ட் எடுமா, நீ ரொம்ப நேரம் கழிச்சு ட்ராவலில் வந்திருக்கல, அதனால் ரெஸ்ட் எடுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு அப்படியே வெளில வராங்க. அந்த இடத்துல பாட்டி வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ரியாவை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கேட்க தான் போகிறாங்க. பாட்டி வந்தோன்னே மீனாட்சியை தான் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டோம், ஆனால் இந்த சுச்சுவேஷனை நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம்னு தெரியல. கார்த்தி இருக்காரு, கார்த்தி பார்த்துப்பாரு. கடவுளே ஆண்டவா, நீ தான் எப்படி இருந்தாலும் வந்து மீனாட்சி என்னையை வந்து காப்பாற்றணும், நல்லவங்க தான்ப்பா ஜெயிக்கணும், கெட்டவங்க வந்து ஜெயிக்கக்கூடாது. கஷ்டத்தை கொடுப்பா வேணான்னு சொல்லலை, அந்த கஷ்டத்தை சமாளிக்கிற அளவுக்கு தைரியத்தையும் கொடுப்பா. தயவு செஞ்சு கார்த்திக் வந்து மீனாட்சி அண்ணி எங்கே இருக்காங்கன்னு கூடிய சீக்கிரம் வந்து தெரியப்படுத்து. பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாத்தையும் வந்து காப்பாற்றணும். இல்லாட்டி பாட்டியும் தாத்தாவும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க கஷ்டப்பட்டால் நம்ம குடும்பமே நல்லா இருக்காது. தயவு செஞ்சு காட்டுப்பா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து ஏதோ ஒரு லொக்கேஷன் வந்து கண்டுபிடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஓ, இந்த குடோனில் தான் வந்து மீனாட்சி அண்ணி வந்து வச்சிருக்கியா, சரி உன்னோட திட்டத்தெல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை, மீனாட்சி அண்ணியை அமுச்சு வச்சுட்டு நிரந்தரமாக நீ அந்த இடத்துல உட்காரணுன்னு தான் ஆசைப்பட்றேன், எனக்கு நல்லாவே தெள்ள தெளிவாக தெரியுது. அப்படி இருக்கும்போது நான்லாம் உன்னை விட்டு வைப்பானா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு கதவை வந்து மாசாக உடச்சி ரெண்டு பேரையும் வந்து ஹேர்லேயே வந்து பறக்க விட்றாங்க.
எக்ஸ்ட்ரானரியான சண்டை காட்சியாக இருக்குது. இந்த பக்கம் வந்து இந்த தீபா வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க உருக்கமாக, எங்கள் மீனாட்சி அக்கா வந்து காப்பாற்றுப்பா, கார்த்தி வந்து தயவு செஞ்சு வந்து எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வைக்கணும், ரியாவோட முகத்திரையை கிழிச்சு வீட்டை விட்டு துரத்தணுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வேண்டுறாங்க.